நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருக்குமோ என்று சந்தேகம் எழுகின்றது ஏற்கனவே அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அன்றைய சட்டப்பேரவை தலைவராக இருந்த திரு தனபால் அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தீர்மானத்தை பதினாலு நாட்கள் முடிந்தவுடனே எடுத்துக்கொண்டோம் இது வரலாறு இதை யாரும் மறுக்க முடியாது ஆக நாட்கள் நிறைவடைந்த பிறகு கடிதம் கொடுத்து பதினாலு நாட்கள் நிறைவடைந்த பிறகு இவைப்படி சட்டமன்ற நிகழ்ச்சி தள்ளி வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் கொண்டு வந்த அந்த சட்டப்பறவை தலைவர் பதவி நீக்க தீர்மானத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார் இதை அவர் காரணத்தினாலும் அதோடு கடந்த ஒரு வார காலமாக டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகங்களில் அதோடு இந்த டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்கின்ற மதுபான தயாரிப்பு தொழிற்சாலையிலும் மத்திய அமலாக்கத்துறை தொடர்ந்து சோதனை நடவடிக்கை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் ஒரு செய்தி பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வந்துள்ளன அமலாக்கத்துறை செய்தி வெளியிட்டது அதில் ஆயிரம் கோடிக்கு மேல் குறைகேடு நடந்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளன விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது விசாரணை முழுமையாக முடிவடைகின்ற பொழுது சுமார் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருக்குமோ என்று சந்தேகம் எழுகின்றது இந்த அரசு அதை பற்றி இன்னும் எந்த ஒரு செய்தி வெளியிடப்படவில்லை கிட்டத்தட்ட அமலாக்கத்துறை நடத்தி அந்த மூலமாக ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டோம் இந்த அரசு எந்த செய்தி வெளியிடாத குறிப்பிட்டு இதற்கு தார்மீக பொறுப்பேற்று இந்த திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி பின்னாடி வந்து பேசுறோம் நிதிநிலை அறிக்கையில வெளியிட்டு இருக்காங்க நிதிநிலை அறிக்கை முழுமையாக வெளிவந்த பிறகு பத்திரிகைகளை சந்தித்து ஊடக நபர்களை சந்தித்து கருத்துக்களை நாங்கள் ஆமாங்க அதான் நம்ம தெளிவாக சொன்னேன் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்று தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி அறுபத்தி எட்டின்படி மாண்புக திரு எம் அப்பாவு சட்டப்பேரவைத் தலைவர் பதவி நீக்க கோரும் என்று கடிதம் வழங்கியிருக்கிறார்